ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இங்கே பாருங்க, நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோங்க. பாருங்க, மாங்காய் மரத்தில் ஏகப்பட்ட மாங்காய் வந்து இப்போ தான் வந்து காய்ச்சிட்டு இருக்கு. ஸோ செம்மொழியும் கலைநிஷாவும் மாங்காவை நாங்கள் தான் பறித்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. ஆ மாங்காய் வந்து பறிக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. கீழேயே ஒரு மாங்காய் வந்து தொங்கிட்டு இருக்கு. ஆ பறிங்க. ஆ ஆ பறிச்சிட்டாங்க. இப்போ வாங்க, இதை உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாடு கட்டியிருக்க இந்த மாங்காய் மரத்துக்கு அடிக்கு வந்தாச்சு. இது வந்து குண்டு மாங்காய். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வால் மாங்காய், இது வந்து குண்டு மாங்காய். இது பயங்கரமா புளிப்பா இருக்கும். பழுத்துச்சுன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். காலையில தான் வந்து பழம்லாம் பழுத்து இருந்துச்சு. கவிதா, இப்போ ஏதாவது பழம் கீழே கொட்டியிருக்கா? எல்லாம் பறிச்சுட்டு போயிட்டோம். மரத்திலே பழுத்து கீழே விழுந்து கிடக்குது பாருங்க. இது கொஞ்சம் ஏதோ பூச்சி அரிச்ச மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து வந்துட்டோம். இங்கே வந்து ஒருத்தர் கட்டில் போட்டு ஜாலியாக கால் மேலே கால் போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க, மிளகாத்தூள் உப்பும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. கத்தி இப்போ வந்து நம்ம அறுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.